தேமுதிக கூட்டணிக்கும் திமுகவுக்குள்ள பல முரண்கள் இருக்கிறதா? பேச்சு ஒரு பக்கம் நெருக்கமாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் வேறு மாதிரி இருக்கிறது.
தேமுதிகவுக்கென்று ஒரு கொள்கை வண்ணம் இருக்கிறதா? ஊழல் ஒழிப்பு அது வந்து பொத்தாம் பொதுவாக அடிக்கிறது. ஊழலை ஒழிப்பது என்பது நடைமுறையில சாத்தியம் இல்லை என்று சமீபத்தில் கூட விஜய் சொன்னார்.
நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அடிக்கடி பேசுவேன் ஒரு நெறியாளராக. ஊழல் ஒழிப்பு ஏன் சாத்தியம் இல்லை தெரியுமா? கருப்பட்டி பானைகளில் கையை விட்டவன் நக்கத்தான் செய்வான்.
அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நியதி.
அவெல்லாம் அப்போ திமுகவும் அப்படிதானா?
ஆனா ஒரு சதவீத வாக்கு வங்கி கூட இல்லை என்பதுதான் கள யதார்த்தம்.
நான் கேட்குறேன், இவ்வளோ பேசுகிறீங்களே, இந்த ஒரு சதவீதம் இல்லாத கட்சியை ஏன் ஏன் காத்து கிடைக்க? யோ, சீட்டே வேணாம் எனக்கு. தேமுதிகவோடு இவ்வளோ டிமாண்ட் பண்ணுவதற்கு திமுக எந்த அளவிலும் கூட்டணி வைக்காது. ஏன் இன்னும் தொங்கிட்டு இருக்கீங்க?
அதாவது கள யதார்த்தம் என்னவோ அதை புரிந்து கொண்டு கூட்டணிக்கு வருவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
கொடுப்பதற்கு ஆசைதான், இடமில்லை தோழா. ஆனாலும் கருணாநிதி என்கின்ற எனக்கு நெஞ்சத்தில் இடம் இருக்கிறது. நேயர்களே, இன்றைக்கு நம்ம வந்து திமுக தேமுதிக கூட்டணி குறித்து அது முடிவாயிட்டா என்ன பிரச்சனை பேச போகிறோம். திரு Rajakambeeran அவர்கள் எம்மோடு இணைகிறார். சார் வாங்க. வணக்கம் சார். வந்து இப்போ காங்கிரஸ் கூட்டணி குறித்து நீங்கள் சொன்ன மாதிரி தேமுதிக கூட்டணிக்கும் திமுகவுக்குள்ள பல முரண்கள் இருக்கிறதா? பேச்சு ஒரு பக்கம் நெருக்கமாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் வேறு மாதிரி இருக்கிறது. என்ன நடக்கு சார்?
தேமுதிகவிற்கு என்று பிரத்யேகமான எந்த கொள்கையுமே கிடையாது.
என்ன அப்படி சொல்றீங்க?
நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்பது அவர்களுடைய கோட்பாடு, ஐடியாலஜி.
அது ஐடியாலஜி, அது ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சமூக நீதி கோட்பாடு இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. மொழி சார்ந்து இருமொழி கொள்கையில இருந்து, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தில் இருந்து, எல்லாவற்றிலையும் சமூக நீதியிலிருந்து, மாநில சுயாட்சியிலிருந்து திமுக கொள்கை இருக்கிறது. இடதுசாரிகளுக்கு முதலாளி தொழிலாளி என்கிற வர்க்க பேதத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற அரசியல் இருக்கிறது. தேமுதிகவுக்கென்று ஒரு கொள்கை வண்ணம் இருக்கிறதா? ஊழல் ஒழிப்பு அது வந்து பொத்தாம் பொதுவாக அடிக்கிறது. அதிகாரத்துக்கு வர முடியாதவர்கள், அன்று வந்து சேராதவர்கள் அத்தனை பேரும் சொல்லுகிற ஒற்றை அரசியல் போய் ஊழல் ஒழிப்பு. ஊழலை ஒழிப்பது என்பது நடைமுறையில் சாத்தியம் இல்லை என்று சமீபத்தில் கூட விஜய் சொன்னார். சொன்ன உடனேயே ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைனை போட்டாங்க. அவர் ஊழல் செய்திருக்கிறார், அரசுக்கு வந்து பணத்தை மறைத்திருக்கிறார், வருமானத்தை மறைத்திருக்கிறார் என்பதற்கு அவரே சொன்னதுக்கு சாட்சியமாயிட்டார் அடுத்த வாரத்தில் வாரத்திலேயே.
அதாவது நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அடிக்கடி பேசுவேன் ஒரு நெறியாளராக. ஊழல் ஒழிப்பு ஏன் சாத்தியம் இல்லை தெரியுமா? கருப்பட்டி பானைகளில் கையை விட்டவன் நக்கத்தான் செய்வான்.
அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நியதி.
அவெல்லாம் அப்போ திமுகவும் அப்படிதானா?
ஆனா தேமுதிகவை பொறுத்தவரையில விஜயகாந்த் என்கிற பிம்ப அரசியலை காட்டி விஜயகாந்துக்கு பின்னால் கூட்டம் திரள்கிறது.
ஆ
இன்றைக்கு எப்படி விஜய்க்கு பின்னால் கூட்டம் திரள்கிறதோ அதுபோல கடந்த காலங்களிலே கள்ளக்குறிச்சிக்கு ஒரு திருமண விழாவிற்கு விஜயகாந்த் போகிற போது கட்டுக்கடங்காத கூட்டம் திரண்டது. இதை ஏன் அரசியல் கட்சியாக மாற்றக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி அஞ்சிலே அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். ரெண்டாயிரத்தி ஆறிலே தேர்தலை அட்டன் தேர்தலை வந்து சந்தித்தார்கள். அப்படி தேர்தலை சந்தித்த போது ஆண்டவனோடு மக்களோடு தான் கூட்டணி என்று சொல்லுகிற போது அவர்களால் பெரிய வெற்றியை பெற முடியவில்லை. விஜயகாந்த் சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். அதற்கு பிந்தைய தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களிலே அந்த வாக்கு சதவீதத்தை காட்டி அவர்கள் என்ன, அது இடையில ஒரு நாடாளுமன்ற தேர்தலை கடந்தார்கள். ஒரு பத்து சதவீதத்துக்கும் குறைவான எட்டு புள்ளி ஏழு வரைக்குமான சதவீத வாக்குகளை பெற்றபோது அதிமுகவோடு கூட்டணி போனார்கள். அதன் வழியாக எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தை அவர் அடைந்தார். அது நூறு நாள் கூட அந்த கூட்டணி நீடிக்கவில்லை. ஜெயலலிதாவோடு முரண்பட்டார். சட்டப்பேரவையிலேயே தகராறு வந்தது. நாக்கை துருத்தினார் என்று குற்றச்சாட்டு வந்தது. மறுபடியும் அந்த ஆட்சி முடிவுக்கு வந்ததற்கு பின்பு மக்கள் நல கூட்டணியில் அவரையே முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தியதற்கு பின்பு அவர் சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியவில்லை. ஒரு படுதோல்வியை அவர் அடைந்தார். அதனோடு அவருடைய அரசியல் வரலாறு முடிந்து விட்டது.
அவரே இறந்து போயிட்டார்.
அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார், செயல்படாமல் இருந்தார், கட்சியும் செயல்படாமல் இருந்தது. அவர் மரணித்தார், கட்சியை அடக்கம் பண்ணிட்டாங்க சேர்த்து விஜயகாந்தோட. இப்ப விஜயகாந்தினுடைய ஆதரவாளர்கள் என்று கடந்த சட்டப்பேரவை தேர்தலிலே ஒரு சதவீத வாக்கு வங்கி கூட இல்லை என்பதுதான் கள யதார்த்தம்.
ஜீரோ புள்ளி நாலு மூணு.
நாலு மூணு. அப்ப அரை சதவீதத்துக்கும் குறைவாக வாக்கு வங்கி சரிந்து விட்டது. விஜயகாந்த் மறைவை காரணமாக காட்டி அந்த அனுதாபத்திலே அந்த அனுதாப அலையிலே நீந்தி வந்து விடலாம் என்று விருதுநகரிலே நிறுத்தினார்கள். பல முறை வந்து முன்னணியிலே இருக்கிறார் இருக்கிறார் என்று ஒரு ஆறு ஏழு ரவுண்டு வர்ற வரைக்கும் திரும்ப திரும்ப பல சுற்றுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இறுதி சுற்றிலே நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே அவர் தோற்று போனார். இவ்வளவுதான் அவங்க கட்சிக்கு இருக்கக்கூடிய பலம்.
நான் கேட்குறேன், இவ்வளோ பேசுகிறீங்களே திமுக காரங்க, இந்த ஒரு சதவீதம் இல்லாத கட்சியை ஏன் ஏன் காத்து கிடைக்க? யோ, சீட்டே வேணாம் எனக்கு, உடனே அறிவிக்கலாமே. தேமுதிகவோடு இவ்வளோ டிமாண்ட் பண்ணுவதற்கு திமுக எந்த அளவிலும் கூட்டணி வைக்காது. ஏன் இன்னும் தொங்கிட்டு இருக்கீங்க?
அதாவது இது ஜன ஜனநா ஜனநாயகத்திலே மக்களாட்சி தத்துவத்திலே எல்லாரையும் மதிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் மாண்பே தவிர நீ எல்லாம் ஒரு ஆளா என்று கேட்பது என்பது சர்வாதிகாரத்தின் குறியீடு.
நாலு நாலு சதவீதம் வச்சிருக்க புள்ளி நாலு. ஓ, அப்படி
நான் அந்த கட்சியை தூக்கி காலால எத்துவேன், இந்த கட்சியை நான் தூக்கி எறிவேன் என்று சொல்வது சர்வாதிகாரத்தினுடைய குணாதிசயம்.
ஜனநாயகத்தின் உச்சபட்சம் இது.
மக்களாட்சி தத்துவத்தை மதிக்கக்கூடியவர்கள், மக்களாட்சி தத்துவத்தின் மாண்பை புரிந்து கொண்டவர்கள் ஒரு நாளும் வந்து நீ அரை சதவீதம் வைத்திருக்க அந்த சதவீதம் இல்லாதவர்களை கூட லெட்டர்பேடு கட்சி வச்சிருக்கிறவன் திமுகவை ஆதரிக்கிறான்னா வாங்க welcome பண்ணுவாங்க எல்லாரையுமே.
இப்போ திமுகவில் நிறைய லெட்டர் பேட் இருக்கு.
திமுகவை ஆதரிக்கிறவர்கள் தமிழ்நாட்டிலே அவனவனுடைய
இல்லை, திமுகவில் ஆதரிக்கிற நிறைய பேர்கள் லெட்டர் பேட்லையா இருக்கு.
லெட்ரு பேடுன்னு சொல்றது வந்து என்னன்னா, பல பேர் இருக்கிறாங்க. இப்போ இடிமுரசு இஸ்மா இன்னொருத்தர் திண்டிவனத்தில் இருக்காரு, அவர் திமுக ஆதரிக்கிறேங்கிறாரு. அது மாதிரி பல பேர் வந்து சிறிய அமைப்புகளை வைத்திருப்பார்கள்.
பல பேர் வருவாங்க. அதை அது கல
அவர்கள் பகுதிகளில் அவர்கள் பிரபலமாக இருப்பார்கள்.
கலைஞர் சொல்லுவார், கொடுப்பதற்கு ஆசைதான் இடமில்லை தோழா, ஆனாலும் கருணாநிதி என்கின்ற எனக்கு நெஞ்சத்தில் இடம் இருக்கிறது.
ஆமாங்க, நான் தனிப்பட்ட நேசம் பாராட்டுகிறேன், நீ தேர்தல் அரசியலில் வெல்ல மாட்டாய் என்பதனால உனக்கு சீட்டு தர முடியாது. இது எல்லா அரசியல் கட்சியும் சொல்றது என்ன?
ஆனால்
அண்ணா திமுகவை வந்து ஆதரிக்கிற அத்தனை பேருக்குமே சீட்டு கொடுத்துருவாங்களா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ கருணாஸ் கட்சி வச்சிருக்கிறாரு, அதே மாதிரி தனி அரசு ஒரு கட்சி நடத்துறாரு, தமிமுன் அன்சாரி கொடுக்குறாரு.
தான் கருணாசுக்கு அம்மா கொடுத்தாங்களே புலிக்கொடி புலிக்கொடி புலிக்கொடி.
இருங்கங்க, என்ன கொடுத்தாங்க? எல்லாமே ரெட்டலையில போய் நில்லுங்க அப்படின்னு சொன்னாலே அதிமுக உறுப்பினர் கணக்கில் தான் சேரும். அது வந்து ஒரு ஏமாற்று வேலை தான்.
சரி,
அதையெல்லாம் நீங்கள் வைத்து தேமுதிகவிற்கு வாக்கு வலிமை இல்லை, ஆனால் வேற வலிமை இருப்பதாக அவர்கள் கருதி கொண்டே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
என் என்ன வலிமை இருக்கிறதாக அவங்க பேசுறாங்க.
இல்லை, அவர்களை பொறுத்தவரையில ராஜ்யசபா உறுப்பினர் வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அது அதிமுகவிலே அவர்களுக்கு கடந்த முறை வாக்களித்ததாகவும் சொன்னதாகவும் எப்படியாவது ராஜ்யசபா தருகிறேன் என்று வாக்களித்தவர்கள் கடைசியில் கைவிட்டு விட்டார்கள் என்கிற கோபத்திலே இருக்கிறார்கள். அதனால என்டிஏ கூட்டணி பக்கம் போவதற்கு அவர்களுக்கு ஒரு மனத்தடை இருக்கிறது. அதற்கு மாற்றாக திமுகவிற்கு வரலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் திமுகவிலே இன்னும் கூட்டணி வந்து உறுதி செய்யப்படவில்லை என்கிற நிலைமை நீடிக்கிறது. எனவே அவர்கள் எதிர்பார்க்கிற தொகுதிகள் ரொம்ப கூடுதலாக இருக்கிறது. மிக நீண்ட காலமாக பயணிக்கிற விசிகாவோ இடதுசாரிகளோ மனிதநேய மக்கள் கட்சியோ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோ கொள்கை உறவாக இருக்கிறவர்களுக்கே கூடுதல் சீட்டு கொடுக்க முடியாத நிலையில இருக்கிற போது இவர்கள் வந்து கூடுதல் சீட்டு கேட்கிறார்கள், ராஜ்யசபா கேட்கிறார்கள்.
சரி, எவ்வளோ ஐயா இப்போ எவ்வளோ கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்கலான்னு சொல்கிறீங்க திமு திமுக?
அதாவது மிகப்பெரிய அரசியலில் வந்து மிகப்பெரிய தீவிரமாக இயங்கக்கூடியவர்களே ஆறு சீட்டுக்கு தான் வந்து கடந்த முறை போட்டியிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது இவர்கள் வந்து பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு ஆசைப்படுகிறார்கள்.
அதாவது ரெட்டை இலக்கம்
ஆமாம், அதற்கு ஆசைப்படுகிறார்கள்.
பதினாலோ பத்தோ
அதை இவர்களுக்கு கொடுத்து விட்டால் மற்ற கட்சிகளும் அதே கோரிக்கையை எழுப்புவார்கள். அது திமுகவிற்கு நெருக்கடியை தரும். திமுக வந்து தனித்த பெரும்பான்மையோடு வெல்ல வேண்டும் என்றால் திமுக காரர்களுக்கு சீட் கொடுத்தால் மட்டும்தான் அப்படிப்பட்ட வலிமையை பெற முடியும். நூற்றி எழுபது தொகுதிகளிலே போட்டியிட வேண்டும் என்று, ஆமாம், போட்டியிட வேண்டும் என்கிற விருப்பத்தை கட்சிக்காரர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு என்ன எல்லை இருக்கிறதோ அந்த எல்லையிலே நின்று கொண்டால் பிரச்சனை இல்லை.
நூற்றி எழுபது. சரி, நான் என்ன கேட்குறேன்,
அந்த எல்லையை தாண்டி நாம் பெரிய கட்சி என்று அவர்கள் தங்களை தாங்களே கருதி கொண்டால் அந்த இடத்தை வழங்கக்கூடிய இடத்தை திமுக இல்லை.
நான் ஒன்று கேட்குறேன். போன தடவை உங்கள் எக்ஸிஸ்டிங் அலைன்ஸ் பார்ட்னராக இந்த கட்சிலாம் இருக்குது, காங்கிரஸு, இது நம்முடைய இடதுசாரிகள், திருமா, மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம் இருக்கிற கொங்கு அமைப்புலாம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன்.
இப்போ இவங்க ஒரு பத்தோ எட்டோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது யார்கிட்டேருந்து எடுப்பீங்க? திமுகவில் தான் தியாகம் பண்ணணும், வேறு எங்கேருந்து எடுப்பீங்க?
அதுதான் சிக்கலே இங்க. கட்சிக்காரனுக்கு உழைப்பவனுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாமே பேர அரசியலிலே தட்டி பறித்து விடுவார்களோ என்கிற பிரச்சனை அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இளைஞரணி மிக வலிமையாக கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையிலே மிகப்பெரிய அளவிலே திரட்சியாக வந்து ஒரு ஐந்து லட்சம் நிர்வாகிகளை வந்து திரட்டி இருக்கிறார்கள். லட்சக்கணக்கிலே வந்து கூட்டம் கூடுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருதுநகரிலே இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடந்தது. அப்ப நிர்வாகிகளே லட்சக்கணக்கான பேரை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் திமுகவிற்கு இளைஞர்கள் அடிப்படையிலே புது ரத்தம் பாய்ச்ச வேண்டும் என்கிற நிலைமை இருக்கிறது. இளைஞரணியை ஊக்கப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது எப்படி தொகுதி உடன்பாடு வைத்துக் கொள்வது என்பதை அவர்களுடைய வாக்கு வாக்கு சதவீதத்தின் அடிப்படையிலே தான் தீர்மானிக்க முடியுமே தவிர அவர்களுடைய பேரத்தின் அடிப்படையிலேயோ பேராசையின் அடிப்படையிலேயோ எப்படி தீர்மானிக்க முடியும்?
ஓ, அப்பனா தி சரி, இப்போ அவங்க அவங்க வெளிப்படையாக வரக்கூடிய செய்திகள், அந்த அம்மா வந்து சுதீஷுக்கு ஒரு ஒரு ராஜ்யசபா, பையனுக்கு பாஜகவில் கேட்டாங்கன்னா மத்திய அமைச்சருக்கு போஸ்ட்டில் கொடுங்கன்னு அமித்ஷா ஆடி போயிட்டாராம். வர்ற செய்திகள் தான், உண்மையாக இருக்கலாம், பாதி உண்மையும் பொய்யுமா இருக்கலாம். இப்போ திமுகவில் அவங்க வந்து ஸ்டாலினுடைய ஃபேமிலி திருவனந்தபுரத்துக்கு வந்ததாகவும், இந்த அம்மா மார்த்தாண்டத்திலிருந்து திருவனந்தபுரம் காரில் போய் அங்கே சந்தித்து பேசினாலும் ஒரு அஞ்சோ ஆறோ ஒன்று கொடுப்பதாகவும், ஃப்ளைட்டில் அங்கேருந்து வந்ததாகவும் இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்குது இழுத்துக்கிட்டே இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இங்கே கோயம்பேட்டில் ஆஃபீஸில் போட்டால் மூணு பேரும் உட்காந்து ஈ அடிச்சுக்கிட்டு இருக்கான். முடிவு முறையில் ஒன்றும் ஆ இல்லைன்னு சொல்லலாம்ல, இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்கீங்க.
இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பேச்சுவார்த்தை தொடங்குகிறது.
இருபத்தாந்தேதி எல்லா கூட்டணி கட்சிகளோடும்,
இருபத்தி ரெண்டாம் தேதி முறைப்படுத்தப்படுகிற கூடிய சூழல் வருகிறது.
ஓ இருபத்தி ரெண்டாந்தேதி திமுக எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் ஒரு நாள்.
எல்லாமே வந்து படிப்பு படிப்படியாக அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதி எது என்பதை அவர்கள் பரிசீலிப்பார்கள். உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் இருக்கு. எந்த தொகுதிகளிலே உங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது, எந்த தொகுதிகளில் நின்றால் உங்களால் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்பதை ஆலோசனை நடத்துவார்கள். அதிலே வந்து அவர்கள் சொல்லுகிற தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா காங்கிரஸ்காரர்கள் வந்து திமுக வந்து அறுபத்தி மூணு சீட்டை வாங்கி அஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க கடந்த காலத்தில்.
ஆமாம்,
அப்படிப்பட்ட வீழ்ச்சியை வந்து சந்தித்து விடக்கூடாது. கூட்டணிக்கு கொடுப்பது பெரிதல்ல.
அது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்றில்.
ஆமா, அப்ப கொடுப்பது பெரிதல்ல. அப்படி கொடுப்பதன் மூலமாக அந்த கட்சி வீழ்ச்சி அடைந்து விடும் என்று சொன்னால் கூட்டணி தர்மத்திற்காக சொந்த கட்சிக்கு வந்து சூனியம் வைக்க முடியாது என்கிற நிலைமையிலே தான் பெரிய கட்சிகள் இருக்கிறது. அதனால கொடுப்பதை வாங்கி கொண்டு அவர்கள் வெல்வதற்கு தான் ஜனநாயகத்திற்கு அவர்களுடைய கட்சிக்கு நல்லது.
ஆனால் சரி, இப்போ திமுகவுக்கு இருக்கிற சிக்கல் ஒன்று கேட்டுறேன், நம்ம நிகழ்ச்சியுடைய ஓரளவுக்கு வந்துட்டோம்.
இந்த அரசு ஒரு முறை ஆட்சி பண்ணிட்டாங்க. தமிழக வரலாற்றில் ரெண்டாவது முறை அவங்க ஆட்சி பண்ணவே இல்லை. எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகுதான் ஆட்சிக்கே வந்தாங்க. எழுபத்தி ஏழுலேருந்து பத்தாண்டுகள் ஆட்சி இழந்திருந்த சூழ்நிலையில் அதிமுக அம்மாவுடைய காலத்தில் பதினொன்று பதினாறு தொடர்ந்தாங்க. பழனிசாமி ஆட்சியில் இருந்தாங்க. அம்மாவுடைய மரணம் நடந்துச்சு. இப்போ திமுகவுக்கு என்ன பிரச்சனை? ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலை, அதை இங்கிலீஷில் ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுறது, மனோநிலை. அப்புறம் உள்ளூர் பிரச்சனைகளில் திமுக நிர்வாகிகளால் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள், இப்படிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது. எதிர்த்து மாற்றான வழியும் தன் வழியும் தெரியுங்க போல் எதிர்த்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக ஓரளவுக்கு இருந்தாலும் இன்றைக்கி தேமுதிக பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ரிஷிவந்தியம், திண்டிவனம், விழுப்புரம், அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, அது மாதிரி கோவையில் அவங்க நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க, தென் மாவட்டங்களில் மதுரை, அப்புறமா விருதுநகர், இங்கெல்லாம் அவர்களுக்கு சராசரியாக அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த பையனும் சொல்கிறாங்க, அவருடைய ஒரு பையனும் எல்லா தொகுதிகளும் எட்டாயிரம், ஆறாயிரம், நாலாயிரம், மூவாயிரம் வாக்கெல்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் இதெல்லாம் ரொம்ப முக்கிய ரோல், ஜெயிக்க முடியாது. ஆனால் அது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டெலாம் முக்கியம். அதனால தான் திமுக ரொம்ப யோசிக்கிறாங்களோ.
அதாவது தேமுதிகவை பொறுத்தவரையில் விஜயகாந்தரை வந்து சினிமாவிலே நடிப்பதை நிறுத்தியே ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆனதுனால அவருடைய படங்களை பார்த்த தலைமுறை இப்பொழுது இல்லை. அவர் சினிமாவில் நடிக்கிறது நிறுத்தினதுக்கு பின்னாடி பிறந்தவங்க தான் அந்த விஜய் கட்சியில் போய் சேர்ந்திருக்காங்க, ஜென்சி தலைமுறை மாதிரி ஆளுகள்லாம். அப்போ அவருக்கு பழைய ரசிகர்கள் வலிமை என்பதும் குறைந்து விட்டது. தெலுங்கு பேசுகிற மக்கள் கொஞ்சம் பேர் வந்து இந்த கட்சிக்கு வந்து வாக்களிக்கலாம் என்று நினைக்கிறார்கள் என்பதும் மிக சிறு பகுதியாகத்தான் இருக்கிறது. அதனால் இவர்களுக்கு பெரிய பேர வலிமையை கூட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. தேமுதிக அவர்களுடைய எல்லைக்குள்ளே நின்று கொண்டு கடந்த காலத்தை போல கூட்டணி பேரம் பேச முடியும் என்று நினைக்காமல் இந்த கள யதார்த்தம் என்னவோ அதை புரிந்து கொண்டு கூட்டணிக்கு வருவார்கள் என்று நான் நம்புகிறேனே.
திமுகவுடைய அமைச்சர் ராஜ கண்ணப்பன் சில விஷயங்களை தகுதிக்கு மேலே கேட்குறீங்கிற மாதிரி கொஞ்சம் மோசமாக பேசியிருப்பார். அப்போ அந்த அம்மா பிரேமலதா கேட்டிருக்காங்க, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லைன்னு. இந்த மாதிரியான பேச்சுகள் பொறுப்பு இல்லாமல் போகும் ஒருவேளை கலைச்சி விட்டுருமோ கூட்டணியை?
அப்படிலாம் ஆகாது. அவர் வந்து அதை வந்து கூட்டணியை முடிவு செய்யக்கூடிய அதிகாரமிக்க இடத்திலே வந்து ராஜகண்ணப்பன் கிடையாது. அவர் கட்சியினுடைய ஒரு முக்கியமான அமைச்சர்களில் ஒருவர், ஆளுமைகளில் ஒருவர் என்று வேணால் வைக்கலாமே தவிர முதன்மையான முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்தில் அவர் இல்லை. ஸ்டாலின் சொன்னால் அப்படி சொன்னார்னா தான் அது கருத்து.
சரி, கண்ணப்பனுடைய ராஜ கண்ணப்பனுடைய ஸ்டேட்மெண்ட்டை பிரேமலதா சொல்லியிருக்காங்களே, அவருக்கு எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கு.
இல்லை அவர்களுக்கு அதாவது இல்லை, பிரேமலதாவை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு தன்னிகர் இல்லாத ஒரு தலைவியாக மாறிவிட்டது போன்ற ஒரு ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு வந்து விட்டது.
இப்போ இப்படியே பேசினா ஒரு இதாக இருக்கும்ல, நல்லா பேசுகிறாங்க.
ஆமாம், அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயகாந்த் இருந்தபோது திமுகவும் அண்ணா திமுகவும் தேமுதிகவை எதிர்பார்த்து காத்திருந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் இப்போது இருப்பது போல அவர்கள் கற்பனை செய்து கொள்கிறார்களே தவிர நடைமுறையில் அவர்களுக்கு அப்படிப்பட்ட வலிமையே இல்லை.
ஒரே
விமர்சித்தால் விமர்சிக்கட்ட, ஜனநாயகம் என்பது மக்களாட்சி தத்துவம் என்பது மாற்று கருத்தை பேசுவதற்காக உருவாக்கப்பட்டது.
ஒரே ஒரு பதி கேள்வி மட்டும்தான், பழம் நழுகி பாலில் விழுமா? பதிலும் ஒன்ற மாதிரியே இருக்கணும். பழம் நழுகி பாலில் விழுமா?
பழம் நழுவினால் பாலில் தான் விழ வேண்டும். வேற திமுகவை விட்டால் தேமுதிகவுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. இந்த கட்சி வந்து அங்கீகாரமே ரத்து செய்யப்பட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஜெயிக்க முடியாத ஒரு மோசமான சூழ்நிலை வந்துவிடும். அவர்கள் தங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு திமுக கூட்டணியை நாடுவதை தவிர அவர்களுக்கு வேறு தேர்வு இல்லை என்பதுதான் கலைதான்.
நன்றி சார், எங்களை அமர்வுக்கு வந்ததுக்கு.